நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு இந்த செப்டம்பர் 14ஆம் தேதிக்குள்ள ஆதாரை புதுப்பிக்க வேண்டும் என்ற தகவல் தவறாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இது தவறான செய்தி. அதாவது 2014 வரை ஆதார் பதிவு செய்த மக்கள் டாக்குமெண்ட் அப்டேட் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு நமக்கு சொல்லக்கூடிய தகவல். ஆகவே இதை நம்ம சரியான முறையில் செய்ய வேண்டும் என்பதுதான் இப்போ முக்கியமானது. அதில் எல்லாரும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்படுது. இப்போ எல்லாரும் டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு பரவலான தகவல் இப்பொழுது பரப்பப்பட்டு வருகிறது. திருப்ப திருப்ப சொல்லுகிறோம், ஆதார் அப்டேட் பண்ணப்பட வேண்டியது யாருக்கு அப்படின்னு சொன்னால், மத்திய அரசு நமக்கு காட்டக்கூடிய வழிகாட்டுதல் என்னவென்றால், 2014 வரை ஆதார் எடுத்தவர்கள் நம்முடைய தரவுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். நம்ம முதல் முறையாக ஆதார் கார்டு எடுக்கும்போது சரியான தரவுகள், சரியான டாக்குமெண்டேஷன் நம்ம யாருமே கொடுத்து ஆதார் கார்டை பதிவு செய்யவில்லை. அதன் காரணமாகவே நம்முடைய பெயர், நம்முடைய முகவரி சான்று, நம்முடைய பிறந்த தேதிகளை ஒப்பிட்டு சரிபார்த்து கொள்வதற்காக டாக்குமெண்ட் அப்டேட் என்ற ஒரு நிகழ்வு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சரி செய்வதற்காக மத்திய அரசு இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறது. இதை இப்பொழுது இலவசமாக செய்து கொள்வதற்கான வாய்ப்பை நமக்கு அரசாங்கம் கொடுத்துள்ளது. அந்த செப்டம்பர் 14 பின்னாடி இது செல்லுமா செல்லாதா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஆதார் தரவுகள் எப்பொழுதும் காலாவதி ஆகாது, ஆதார் செல்லுபடியாகும். நீங்கள் உங்கள் தரவுகளை மட்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நமக்கு மத்திய அரசு காட்டக்கூடிய வழிகாட்டுதல்.
யார் யாரெல்லாம் ரினியூவல் பண்ணணும், யாரெல்லாம் பண்ண வேணாம்?
நிச்சயமாக நல்ல கேள்வி இது. அதாவது 2014 வரை பதிவு செய்த எல்லா நபர்களுக்குமே 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை உங்களுடைய ஆதார் தரவுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்பொழுது காட்டக்கூடிய வழிகாட்டுதல். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு நிச்சயமாக ஆதார் கார்டு எடுத்திருப்பார்கள். 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு எடுத்திருப்பார்கள். இவர்கள் இரண்டு சம்பந்தப்பட்ட 5 வயதுக்கு மேற்பட்டவுடன், 15 வயது முடிந்தவுடன் இவர்கள் பயோமெட்ரிக் அப்டேட் செய்ய வேண்டும். இப்பொழுது கொடுக்கப்பட்டு கொண்டிருப்பது வழிகாட்டுதல் டெமோகிராபிக் அப்டேட் என்று சொல்லக்கூடிய டாக்குமெண்ட் அப்டேஷன் தான் இப்பொழுது நமக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல். ஆகவே இதில் இடையில் நீங்கள் யாராவது உங்களுடைய முகவரியை மாற்றியிருந்தால், பெயர் மாற்றுவதற்காக ஏதாவது தகவல்கள் கொடுத்திருந்தால் உங்களுக்கு இது பொருந்தாது.
இப்போ அந்த 10 இயர்ஸ் கேப்பில் சில பேர் நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அவங்கெல்லாம் ரினியூவல் பண்ணிக்கணுமா?
நிச்சயமா இல்லை sir. Name change, address change பண்ணவங்க ஏற்கனவே டாக்குமெண்ட் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, செக் ஆதார் வேலிடிட்டி என்று ஆதாருடைய வெப்சைட்டில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் உங்களுடைய ஆதார் எண்ணை போட்டு உங்களுடைய ஓடிபியை, உங்கள் மொபைல் எண்ணுக்கு வரக்கூடிய ஓடிபியை போட்டு நீங்கள் செக் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்டேட் செய்யப்பட வேண்டும் என்று இருந்தால் மட்டுமே அந்த தகவல்களை நீங்கள் புதுப்பித்தால் போதுமானது.
என்னென்ன ஐடி ப்ரூஃப்லாம் தேவைப்படுது சார் ரெனியூவலுக்கு?
அதாவது ரொம்ப எளிய வழிகாட்டுதல் தான் சார். பேன் கார்டு கண்டிப்பாக ஐடி ப்ரூஃப்காக யூஸ் பண்ணிக்கலாம். Voter ID, driving licence, passport இது போன்றவை எல்லாம் ஐடி ப்ரூஃப்காக யூஸ் பண்ணிக்கலாம். அட்ரஸ் ப்ரூஃபுக்கு அதே பாஸ்போர்ட், ரேஷன் கார்டு, உங்களுடைய கேஸ் பில், உங்களுடைய ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ், இப்படி பல 16 வகையான டாக்குமெண்ட்ஸ் இருக்குது. இதை வைத்து நீங்கள் உங்களுடைய ஆவணங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம்.